வணக்கம், ஆல் இண்டியா ரேடியோ சென்னை. மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஷியாமளா. தலைப்புச் செய்திகள். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான இலக்குகளை எட்டுவதில் மகளிரின் பங்களிப்பு இன்றியமையாதது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தமிழகத்தில் உள்ள தேசிய நெடுஞ்சாலைகளில் இரண்டாயிரத்து இருநூற்று எண்பத்தோரு கோடி ரூபாய் செலவில் மேம்பாட்டுப் பணிகளை மேற்கொள்ள மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. மக்களவைத் தேர்தலில் நூறு சதவிகித வாக்குப்பதிவை உறுதி செய்யும் நோக்கில் பல்வேறு விழிப்புணர்வு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரத சாஹூ கூறியுள்ளார். மக்களவைத் தேர்தலுக்கான திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இரண்டு தொகுதிகளும் மதிமுகவுக்கு ஒரு தொகுதியும் ஒதுக்கப்பட்டுள்ளன. உலக தரவரிசை பட்டியலுக்கான பாரா வில்வித்தை போட்டியில் இந்தியாவின் பூஜா வெள்ளிப்பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான இலக்குகளை எட்டுவதில் மகளிரின் பங்களிப்பு இன்றியமையாததாகும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், இது தொடர்பாக மத்திய அமைச்சர் திருமதி ஸ்மிருதி இரானி தெரிவித்துள்ள கருத்தையும் பகிர்ந்துள்ளார். தில்லி பல்கலைக்கழகத்தின் பெண்கள் படை வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான தூதர்களாக பணியாற்றி வருவதாக திருமதி ஸ்மிருதி இரானி அதில் குறிப்பிட்டிருந்தார். மகளிர் முன்னேற்றத்திற்கு கல்வி இன்றியமையாதது என்று தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி கூறியுள்ளார். கோவை கவுண்டம்பாளையம் பகுதியில் உள்ள கல்லூரி விழா ஒன்றில் கலந்து கொண்டு அவர் பேசினார். மகளிர் முன்னேற்றத்திற்காக மத்திய அரசு பல்வேறு சிறப்பு திட்டங்களை செயல்படுத்தியுள்ளதாக அவர் தெரிவித்தார். அனைத்து துறைகளிலும் பெண்கள் சாதனைகளை படைத்து வருவதாக அவர் கூறினார். முத்ரா கடனுதவி திட்டத்தின் மூலம் மகளிர் தொழில் முனைவோர்களாக உருவாகியுள்ளதாக திரு ஆர் என் ரவி தெரிவித்தார். தமிழகத்தில் உள்ள தேசிய நெடுஞ்சாலைகளில் இரண்டாயிரத்து இருநூற்று எண்பத்தோரு கோடி ரூபாய் செலவில் மேம்பாட்டுப் பணிகளை மேற்கொள்ள ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளதாக மத்திய சாலை போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இதனை தெரிவித்துள்ள அவர், திருவள்ளூர், தருமபுரி, சேலம் மாவட்டங்களில் இந்த பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். மக்களவைத் தேர்தலில் நூறு சதவிகித வாக்குப்பதிவை உறுதி செய்யும் நோக்கில் பல்வேறு விழிப்புணர்வு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரத சாஹூ கூறியுள்ளார். இன்று கோவையில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
நிறைய விழிப்புணர்வு முகாமெல்லாம் மாவட்ட ஆட்சித்தலைவர், இவன் தான் நம்ம டிஇஓ, டிஸ்ட்ரிக்ட் எலெக்ஷன் ஆஃபீஸர், இவங்க ஏற்பாடு எல்லாம் பண்ணியிருக்காங்க. சாதாரணமாக பார்க்கும்போது நம்ம நகர பகுதிகளில் நம்ம கம்மியான வாக்காளர் பர்சன்டேஜ் நமக்கு வருது. அதுக்கு ஸ்பெசிஃபிக்காக இன்றைக்கி ஆய்வுலையும் நாங்கள் எந்தெந்த போலிங் பூத்லேயே கம்மியான நம்பரில் இருக்கிறாங்க, கம்மியான நம்பரில் வராங்க, அதுவும் ஆய்வு செஞ்சுருக்கிறோம். ஸோ இந்த வாட்டி கண்டிப்பாக ஒரு நல்லா ரிசல்ட்ஸ் வரும், அதை எதிர்பார்க்குறோம். நம்ம எலெக்ஷன் கமிஷனில் சி விஜில் ஒரு ஆப் லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. அந்த சி விஜில் ஆப் மூலமாக மணி டிஸ்ட்ரிபியூஷன் போயிட்டுருக்கு, டோக்கன் டிஸ்ட்ரிபியூஷன் போயிட்டுருக்கு. அந்த மாதிரி விவரம் இருக்கும்போது அதே நேரத்தில் ஒரு ஃபோட்டோ இல்லைனா ஒரு வீடியோ கிளிப் அனுப்பிச்சிட்டா நேரில் அது எலெக்ஷன் கமிஷனுக்கு போகும். ஹண்ட்ரட் மினிட்ஸ்க்கு உள்ளே அது ஆய்வு பண்ணி டிஇஓ அவர்கள் அதில் பதில் எலெக்ஷன் கமிஷனுக்கு கொடுப்பாங்க. எல்லா டிபார்ட்மெண்ட்டு ஒரு சேம் டைமில் ரிப்போர்ட்டிங் பண்ணி அதில் ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு ஒரு இஎஸ்எம்எஸ் ஒரு ஆப் எலெக்ஷன் கமிஷனில் லான்ச் பண்ணியிருக்காங்க.
மக்களவைத் தேர்தலுக்கான திமுக தலைமையிலான கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இரண்டு தொகுதிகளும் மதிமுக கட்சிக்கு ஒரு தொகுதியும் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதற்கான ஒப்பந்தங்களில் திமுக தலைவர் திரு மு க ஸ்டாலின், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திரு தொல் திருமாவளவன் மற்றும் மதிமுக பொதுச் செயலாளர் திரு வைகோ ஆகியோர் கையெழுத்திட்டனர். தமிழகத்தில் திமுக அரசு பொறுப்பேற்ற பின்னர் மாநிலத்தின் கடன் சுமை அதிகரித்துள்ளதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். இன்று சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழக உரிமைக்கான குரல் நாடாளுமன்றத்தில் ஒலிக்க வேண்டும் என்பதை முன்னிறுத்தி அஇஅதிமுக மக்களவைத் தேர்தலை எதிர்கொள்ள உள்ளதாக தெரிவித்தார். சட்டப்பேரவைத் தேர்தலின்போது அளித்த வாக்குறுதிகளை திமுக அரசு நிறைவேற்றவில்லை என்று பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். இன்று கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கொங்கு மண்டலத்தின் முதன்மை கட்சியாக பிஜேபி உருவாகியுள்ளதாக தெரிவித்தார். வளர்ச்சிக்கான அரசியலையே பிஜேபி முன்னெடுத்துச் செல்வதாக திரு அண்ணாமலை கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆல் இண்டியா ரேடியோவின் மாநில செய்தி அறிக்கை.
ஆகாஷ்வாணி சென்னை செய்திப் பிரிவில் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிவதற்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. ஏதேனும் ஒரு செய்தி நிறுவனம் அலைவரிசையில் மூன்று ஆண்டுகளுக்கும் மேலான செய்தி வாசிப்பு மற்றும் செய்தி தொகுப்பு அனுபவமும், ஊடகவியலில் முதுகலை அல்லது முதுகலை பட்டயப் படிப்பும், தமிழில் மொழி வளம், ஆங்கிலத்திலிருந்து தமிழில் மொழிபெயர்க்கும் திறன் ஆகிய தகுதியுடையவர்கள் applications dot Prasar Bharati dot O R G என்ற இணையதளத்தில் இம்மாதம் பத்தொன்பதாம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை Prasar Bharati dot G O V dot in slash P B vacancies என்ற இணைய பக்கத்தில் அறிந்து கொள்ளலாம்.
மாநிலங்களவை உறுப்பினர் பதவிக்கு திருமதி சுதா மூர்த்தி நியமிக்கப்பட்டுள்ளார். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவின் பரிந்துரையை அடுத்து இதற்கான அறிவிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இதுகுறித்து மகிழ்ச்சி வெளியிட்டுள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடி, கல்வி, சமூக பணி உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் சுதா மூர்த்தியின் பங்களிப்பு உத்வேகம் அளிக்கக்கூடியது என்று குறிப்பிட்டுள்ளார். மாநிலங்களவையில் சுதா மூர்த்தி இடம்பெறுவது மகளிர் சக்திக்கு மேலும் வலு சேர்க்கும் என்றும் பிரதமர் தெரிவித்துள்ளார். மகளிர் மேம்பாடின்றி எந்தவொரு நாடும் பொருளாதார வளர்ச்சியை எட்ட இயலாது என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கூறியுள்ளார். சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு தேசிய இதழுக்கு எழுதிய கட்டுரையில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். மக்களவையிலும் சட்டப்பேரவைகளிலும் மகளிருக்கு முப்பத்து மூன்று சதவிகித இடஒதுக்கீடு வழங்க வகை செய்யும் மசோதாவிற்கு தாம் ஒப்புதல் அளித்த தருணம் முக்கியமானது என்றார். அறிவியல், கல்வி, புத்தொழில், ராணுவம், விளையாட்டு உட்பட அனைத்து துறைகளிலும் பெண்களின் தலைமை பண்பு பாராட்டுதலுக்குரியது என்றும் திருமதி திரௌபதி முர்மு கூறினார்.
நாடு முழுவதும் அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்குள் எழுநூற்று நாற்பது பழங்குடியினர் மாதிரி பள்ளிகள் செயல்படத் தொடங்கும் என்று மத்திய அமைச்சர் திரு அர்ஜுன் முண்டா கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இதில் நானூற்று ஒரு பள்ளிகள் தற்போது செயல்பட்டு வருவதாக கூறினார். இப்பள்ளிகளுக்காக பத்தாயிரம் ஆசிரியர்கள் தேர்வு செய்யப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். கூடுதலாக பத்தாயிரம் ஆசிரியர்கள் விரைவில் தேர்வு செய்யப்பட உள்ளதாகவும் அவர் கூறினார். பழங்குடியின மாணவர்களுக்கு செமி கண்டக்டர் துறை சார்ந்த திறன் பயிற்சி வழங்கப்பட உள்ளதாக அவர் தெரிவித்தார். இதற்காக தமது அமைச்சகம் பெங்களூருவில் உள்ள இந்திய அறிவியல் கழகத்துடன் இணைந்து செயல்பட உள்ளதாகவும் திரு அர்ஜுன் முண்டா கூறினார். சமையல் எரிவாயுவின் விலையை சிலிண்டருக்கு நூறு ரூபாய் மத்திய அரசு குறைத்துள்ளதற்கு பொதுமக்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். மத்திய அரசின் இந்த நடவடிக்கை மகிழ்ச்சி அளிப்பதாக தேனி மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் தெரிவித்தனர்.
தேனியிலிருந்து சத்யா. அனைவருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். மகளிர் தினத்தை முன்னிட்டு மோடி அவர்கள் சிலிண்டர் விலை குறைப்பு பண்ணியிருக்காங்க, நூறு ரூபாய். இது வரவேற்பு தக்கது. எங்களுடைய குடும்ப பட்ஜெட்ல கொஞ்சம் எங்களுக்கு சேமிப்பா இருக்கும்.
என் பேர் முனீஸ்வரி. நாங்கள் தேனியிலேருந்து பேசுகிறோம். மகளிர் தினத்தை முன்னிட்டு சிலிண்டர் விலை நூறுரூவா குறைஞ்சது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
என் பேர் ஜே மீனாட்சி. நான் தேனியிலிருந்து பேசுகிறேன். இன்னைக்கு அனைவருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள். பிரதமர் மோடி வந்து பெண்களுக்காக நூறுரூவா சிலிண்டருக்கு குறைத்துள்ளார். இன்னும் மேலும் குறைச்சா நல்லா இருக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
என் பேர் சரஸ்வதி. நாங்கள் தேனியிலேருந்து பேசுகிறோம். பிரதமர் மோடி எங்களுக்கு நூறுரூபா சிலிண்டர் குறைச்சதுனால எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி.
மாவட்டச் செய்திகள். நாமக்கல் மாவட்டத்தில் இயற்கை வேளாண்மை குறித்த கண்காட்சி மற்றும் கருத்தரங்கை ஆட்சியர் திருமதி உமா இன்று தொடங்கி வைத்தார். பெரம்பலூர் மாவட்டத்தில் குழந்தை கடத்தல் தொடர்பாக வதந்தி பரப்புவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று காவல்துறை கண்காணிப்பாளர் திருமதி ஷியாமளா தேவி எச்சரித்துள்ளார். திருப்பூரில் கல்லூரி மாணவிகள் பங்கேற்ற மார்பக புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வு நடைப்பயண பேரணி இன்று நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளை பூச்சந்தையில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு பூக்களின் விலை மூன்று மடங்கு அதிகரித்துள்ளது. விளையாட்டுச் செய்திகள். உலக தரவரிசை பட்டியலுக்கான பாரா வில்வித்தை போட்டியில் இந்தியாவின் பூஜா வெள்ளிப்பதக்கம் வென்றார். துபாயில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். உலக ஒலிம்பிக் தகுதிச் சுற்று குத்துச்சண்டை போட்டியில் இந்தியாவின் நிஷாந்த் தேவ் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இத்தாலியில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் எழுபத்தோரு கிலோ எடைப்பிரிவு இரண்டாவது சுற்று ஆட்டத்தில் அவர் ஜார்ஜியாவின் எஸ்கர்கான் மெதீவை வென்றார். இங்கிலாந்துக்கு எதிரான ஐந்தாவது மற்றும் இறுதி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா வலுவான நிலையில் உள்ளது. தர்ம்ஷாலாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் இரண்டாம் நாளான இன்று ஆட்டநேர இறுதியில் இந்தியா முதல் இன்னிங்ஸில் எட்டு விக்கெட் இழப்பிற்கு நானூற்று எழுபத்து மூன்று ரன் எடுத்துள்ளது. குல்தீப் யாதவ் இருபத்தி ஏழு ரன்னுடனும் பும்ரா பத்தொன்பது ரன்னுடனும் களத்தில் உள்ளனர். ரோஹித் சர்மா நூற்று மூன்று ரன்னுக்கும் சுப்மன் கில் நூற்று பத்து ரன்னுக்கும் ஆட்டமிழந்தனர். இங்கிலாந்து முதல் இன்னிங்ஸில் இருநூற்று பதினெட்டு ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான இலக்குகளை எட்டுவதில் மகளிரின் பங்களிப்பு இன்றியமையாதது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தமிழகத்தில் உள்ள தேசிய நெடுஞ்சாலைகளில் இரண்டாயிரத்து இருநூற்று எண்பத்தோரு கோடி ரூபாய் செலவில் மேம்பாட்டுப் பணிகளை மேற்கொள்ள மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது.
மக்களவைத் தேர்தலில் நூறு சதவிகித வாக்குப்பதிவை உறுதி செய்யும் நோக்கில் பல்வேறு விழிப்புணர்வு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரத சாஹூ கூறியுள்ளார். மக்களவைத் தேர்தலுக்கான திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இரண்டு தொகுதிகளும் மதிமுகவுக்கு ஒரு தொகுதியும் ஒதுக்கப்பட்டுள்ளன. உலக தரவரிசை பட்டியலுக்கான பாரா வில்வித்தை போட்டியில் இந்தியாவின் பூஜா வெள்ளிப்பதக்கம் வென்றார். செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.